Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ளுமே உங்களோட கன்வீனியன்காக ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல வந்து நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல நம்மளோட பொட்டிக்கு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இதனால கிராண்டான கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொண்டு வந்திருக்கோம். அதே நேரத்துல 1500 வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. So Christmas, new year, Pongal வரிசையா ஃபெஸ்டிவல் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல்ல அழகான ஒரு லாவெண்டர் கலர் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். நெக் பேட்டர்ன் பார்த்தா இந்த மாதிரி அழகான ஒரு we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல அழகா ஓல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். கலர் ஷேடு ரொம்ப அழகா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இது ரோமன் சில்க் மெட்டீரியல். இது இதோட பேண்ட்டு. ஷால்மே அழகான ஒரு டிஜிட்டல் துப்பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. ஒரு ஃப்ளவர் டிசைன்ல சூப்பரா இருக்கு. கலர் ஷேடே ரொம்ப அழகா இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் மட்டும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குது. எல் சைஸ்ல 4 கலர் வரும். பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 590 மட்டும் தான். இதுலேயே 4 கலர் இருக்கு. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு லைட் ப்ளூ கலர்னு சொல்ல முடியாது, கிரே கலர்னு சொல்ல முடியாது, ரெண்டு கலந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஒரு ஒயின் ரெட் மாதிரி அந்த மாதிரி கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும் தான். எல் சைஸ் மட்டும் அவைலபிளா இருக்கு. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். அழகான ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ is green வாங்க அந்த மாதிரி கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேண்ட் பாருங்க, அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டு கலர்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கான்ட்ராஸ்ட் ஒரு லீவ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அதே மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் கேரி ஆகும். ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட தான் வரும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. ஷால் பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஒரு அழகான ஒரு டிஜிட்டல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஷால் தான். அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும் தான். இல்லைன்னா கலர்ஸ்மே இருக்குது. எல் சைஸ்ல 4 கலர் வரும்.
நல்ல ஒரு பிரைட்டான ஒரு ரெட் கலர் ஷேடு, ஒரு அழகான ஒரு லாவெண்டர், நல்ல டார்க் ப்ளூ. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவுமே சேம் ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு கிரே கலர் ஷேடு, ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலரா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தா ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக நல்ல கனகாம்பர கலர் மாதிரி இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் அழகா புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் காமிச்ச எல்லாமே லைனிங்கோட தான் வரும். இது எல்லாத்துலயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அந்த நெக் பேட்டர்னுக்கு மேட்சிங்கா ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு டிஜிட்டல் துப்பட்டாவுமே கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு பார்க்கவே. இதுலயுமே எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும்தான். இதுலயுமே என்ன நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு லாவெண்டர் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதுக்கு எல்லாமே பேண்ட் வந்து சேம் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. சேம் செல்ஃப் டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. இதா இருக்கு. இது ஒன் இந்த கிரேக்கு மட்டும்தான் ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 590 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். அழகான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல, ஒரு லைட் கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஷிம்மர் ரோமன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. ஒரு டெம்பிள் டிசைன் பார்க்க ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரியே இருக்கு, கோபுரம் மாதிரியே இருக்கு பார்க்க. இதுவுமே லைனிங்கோட தான் வரும். இது எல்லாத்துக்குமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. வித் லைனிங் தான். இது பேண்ட். பேண்ட்ல அந்த லெக் பேட்டர்ல மட்டும் இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. டாப்லயுமே அந்த ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஷாலுமே நல்ல அழகான ஒரு ஷால், ஒரு ஜரி ஒர்க் கூட ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தியான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 690 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது நல்ல ஒரு கிரீனிஷ் எல்லோன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல இருக்கு. நல்ல பிரைட்டான கலர், நல்ல வைப்ரண்டான கலர், ரொம்ப அழகா இருக்கு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அந்த அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு. நல்லா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்காகவே வாங்கலாம் போல இருக்கு. அவ்வளவு அழகா இருக்குது. அதே மாதிரி பாடி ஃபுல்லாம அந்த எம்ப்ராய்டரி கேரி ஆகும். பியூட்டிஃபுல்லா இருக்குது. கீழேயுமே அழகா அந்த சின்ன ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க.
இதுலையுமே லைனிங்கோட தான். இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் கொடுத்துருப்பாங்க. உள்ள ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சீக்வன்ஸ் ஒர்க் அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது டாப்பு, இது பேண்ட். சேம் செல்ஃப் டிசைன்ல ஒரு பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஷால் அழகா இருக்குங்க பார்க்கவே. அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல நல்ல ஒரு லென்த்தான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பார்க்கவே. இதுலயும் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 680 மட்டும் தான். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் அழகா இருக்கு பார்க்கவே. நீங்க நியூ இயர்க்கு போடலாம், கிறிஸ்மஸ்க்கு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். பொங்கல் வரைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் தான். நீங்க எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன் இதெல்லாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது கலர் சைடே அழகான ஒரு பேபி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே கவர் ஆகும். பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல். இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. சீக்வன்ஸ் ஒர்க் கூடயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகா ஒரு எம்ப்ராய்டரி கேரி ஆகும். இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. சேம் கலர்ல ஒரு பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே ஒரு லென்த்தான ஒரு டிஜிட்டல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ் சைசஸ் மட்டும் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும் தான். இதுல இன்னொரு கலருமே அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு பிஸ்தா கிரீன். ரெண்டு கலருமே ஒரு லைட் கலர் ஷேடு தான். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 750 மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவே சேம் ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான ஒரு Roman silk material. Neck pattern பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி we neck பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெண்டியான we neck pattern. இது ஃபுல்லாக அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதில் மைக்ரோ ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பார்க்கவே. லேஸ் ஒர்க்ல அப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எல்லாத்துலயுமே லைனிங்கோட தான் வரும். லைனிங் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லயுமே அழகா சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. அந்த லெக் பேட்டர்ல மட்டும் கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷாலு. நல்லா அழகான ஒரு சாஃப்டான ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. சாரி, இது டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. டபுள் எக்ஸ்எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 680 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் இருக்குது? டபுள் எக்ஸ்எல்லே நாலு கலர் வரும். ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலர்.
ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 680 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலர்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது சிம்மர் ரோமன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எலிஃபென்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணல, அழகா ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்து அதை ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு எலிஃபென்ட் டிசைன், ரொம்ப பார்க்கவே ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகா இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் வந்துடும். எல்லாத்தையுமே ஓவர்லாக் கூட வரும். எல்லாத்தையும் ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. லைனிங்கோடய வந்துடும். லைனிங்குமே இருக்கும். லைனிங் கொடுத்துருப்பாங்க. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஒரு கோல்டு கலர் ஷாலுமே கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் ஷேடு. இதுலையுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 780 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவுமே சேம் ரோமன் சில்க் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா கிராண்டான ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கேரி ஆகும். இது ஃபுல்லா பட்டர்ஃப்ளை மாதிரி ஒர்க் பண்ணி அதுல ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேட்ல ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்ல மட்டும் ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயுமே ஓவர்லாக் கூட தான் வரும். இதுல ஓவர்லாக் இருக்கும். அந்த டாப்போட பாட்டத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதில் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைனிங்கோட வந்துடும். இதெல்லாம் லைனிங்கோட தான் வரும். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டத்துலேயுமே லெக் பேட்டர்ல ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. ஷாலுக்காகவே இதை மஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணணும். அவ்வளோ அழகா இருக்கு ஷாலு. இது ஃபுல்லாமே அழகான கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க்ல பட்டர்ஃப்ளை டிசைன் மாதிரி கொடுத்து அதை ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒன் சைடு மட்டும் இந்த டிசைன் வரும். ஒன் சைடு நார்மலா ஒரு கோல்டன் கலர் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன் சைடா நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல XXL size மட்டும் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 860 மட்டும் தான். இதுல இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு மெரூன் கலர் ஷேடு. மொத்தம் மூணு கலர்ஸ் இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 860 மட்டும் தான். XXL size மட்டும் அவைலபிளா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு லைட் லெவண்டர் கலர் ஷேட்ல பார்க்குறோம். சேம் ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லேஸ் ஒர்க்கையே அழகா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லா எம்போஸ் டிசைன். அழகா ஃப்ளவர்ல ஒரு எம்போஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க்கு. ரொம்ப இதெல்லாம் மைன்யூட்டான ஒர்க்கு. இதெல்லாம் நெட்டர்ல ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த நெட்டர் கொடுத்தவங்களுக்கு தெரியும். இது நெட்டர்ல அழகா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக அந்த பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒர்க்கு. இதெல்லாம் ரொம்ப நல்லா மைன்யூட்டான ஒர்க்கு. இது ஃபுல்லாமே அழகான ஒரு 3D எஃபெக்ட்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்ல பாடி ஃபுல்லாமே அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. இதுலையுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அழகான ஒரு கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. லேஸ் ஒர்க்கே கட் ஒர்க் மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன் வேர் பண்ணணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன் இதெல்லாம். அந்த டாப்லயுமே அழகான ஒரு சக்கரா டிசைன்ல ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும், ஓவர்லாக்கோட வந்துடும். இது பேண்ட், இது பாட்டம். நெக் பேட்டர்னுக்காகவே இதை வாங்கலாங்க, அவ்வளோ அழகா இருக்குது. இது அழகான ஒரு மார்பிள் ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல ஒரு லென்த்தான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க மார்பிள் ஷிஃபான் மெட்டீரியல்ல. இதுலையுமே M to double sizes அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து 1150. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான ரோமன் சில்க் மெட்டீரியல் பார்க்குறோம். நல்லா மஸ்டர்ட் எல்லோ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. இது ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர், இதெல்லாம் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அழகான ஒர்க், ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி பேர்ல் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த முத்து வச்சு அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். இதுவுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ் இருக்கும். எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் கூட தான் வரும். இதுலேயுமே ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. இது இதோட பேண்ட். உங்களுக்கு ஷாலுமே அழகான ஒரு பனாரசி ஷால் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஷால்க்காகவே இந்த ட்ரெஸ்ஸை நீங்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கு. மஸ்ட் ட்ரை, சூப்பரா இருக்குது. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 980 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன்ல நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன். நல்லா அழகான ஒரு லாவெண்டர் கலர் ஷேட்ல பார்க்குறோம். இதுவுமே சிம்மர் ரோமன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கும். இதை ஃபீல் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு மெட்டீரியலோட குவாலிட்டி தெரியும். ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல். நெக் பேட்டர்ன் மாதிரி அழகான ஒரு we neck pattern கொடுத்துருக்காங்க. We neck இது ஃபுல்லா கிறிஸ்டல் பாசி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபுல்லா அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதில் கிறிஸ்டல் பாசி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லா அழகா லேசர் கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் மாதிரி அழகா லேசர் கொடுத்துருக்காங்க. இந்த நெக் பேட்டர்னுக்காகவே வாங்கலாம், அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்போட சென்டர் போர்ஷன் எல்லாமே அழகா கொடுத்துருக்காங்க. கீழே அழகா அந்த டிசைன் நல்லா எம்போஸ் ஆகி தெரியுது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. இது ஃபுல்லா பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது நெட்டர்ல ஸ்டிச் பண்ணி பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல நெட்டர்ல ஸ்டிச் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுல பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அழகா ஒரு லேஸ் ஒர்க் கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. வரும் பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். இது இதோட பேண்ட். பேண்ட்டுமே சேம் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ஷால் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தான ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் அழகான ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. அந்த ஷால் ஃபுல்லாமே ஒரு புட்டா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1200.
Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன். இதுவுமே ஷிம்மர் ரோமன் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு dark pink colour shade. Colour shade அவ்வளோ அழகா இருக்குது. நெக் பண்ணும்போது அழகான ஒரு we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகா எம்ப்ராய்டரி ஒர்க். இதெல்லாம் ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரிஜினல் மிரர் ஒர்க். இதெல்லாம் குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாமே அழகா கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க். அவ்வளவு நல்லா ஹெவியான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கு பார்க்கவே. அதே மாதிரி இந்த டாப்போட சென்டர் போர்ஷன் இருக்குல்ல, இதுலயுமே அழகா ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் டிசைன் அழகா இங்கேயுமே கேரி ஆகுது. ரொம்ப அழகா இருக்கு. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல கோல்டு கலர்ல அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே லைனிங்கோட தான் வரும். லைனிங் வரும், ஓவர்லாக்கும் வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு ஆர்கான்சா ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான கட் ஒர்க்கோட பாடி ஃபுல்லாமே அந்த ஷால் ஃபுல்லாமே அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகா எம்ப்ராய்டரி ஒர்க். இது ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. ஒன் சைடு அழகான கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. எல்லாம் ஒன் சைடு நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 1200 மட்டும் தான். இதுல இன்னொரு கலருமே அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர். மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. நல்ல அழகான ஒரு கிராண்ட் கலெக்ஷன். சூப்பரான ஒரு மெட்டீரியல்ல சூப்பரான கலர் ஷேடோட ரொம்ப அழகா இருக்கு. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு full set collection. Vichitra silk ஃபேப்ரிக்ல பார்க்குறோம். இந்த கலர் ஷேடுக்காகவே இதை வாங்கலாங்க. அவ்வளோ அழகா இருக்குது. நல்ல டார்க் வயலட் கலர் ஷேடு. இது அம்பர்லா பேட்டர்ன். இது அம்பர்லா பேட்டர்ன். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க், இது எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல வைப்ரண்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அம்பர்லால கீழேயுமே பார்த்தீங்கன்னா அழகான இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்லேயே ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃபுல்லா. இது ஃபுல்லாமே அழகா ஒர்க் வந்துடும். இது ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க். இது வித் லைனிங்கோட வந்துடும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு ரொம்ப அழகா இருக்கு. விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல ஒரு ஃபுல் அம்பர்லா வந்துடும். இது பேண்ட்டு. பேண்ட்லயுமே அழகா அந்த சீக்வன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டுமே லைனிங்கோட தான் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டுமே லைனிங்கோட தான் வரும். இது ஷால். ஷாலுமே அழகான ஒரு சைடில் மட்டும் உங்களுக்கு அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஷால் ஃபுல்லாமே ஒரு புட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலர் ஷேடு அவ்வளோ அழகா இருக்குது. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து 1500. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. ஸ்லீவ்லயுமே அழகா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்ல ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு நீங்க எந்த ஆர்னமெண்ட்ஸும் போடணும் அவசியமே கிடையாது. இந்த நெக் பேட்டர்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஆர்னமெண்ட்ஸ் மாதிரி இருக்கும். இதெல்லாம் நியூ இயர்க்கோ பொங்கலுக்கோ நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்.
இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸாக நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம என்ன வீடியோ பாக்குறீங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.